Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ மெயின் ரோட்லேருந்து சும்மா ஒரு அரை கிலோமீட்டரில் ஒரு 4 ஏக்கர் பூமி சேலுக்கு வந்துருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழியே பூமி இருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க மொத்தம் 4 ஏக்கரை பூமி பாக்ஸ் ஆட்டிருக்குங்க. சுற்றி வரமே கல் நட்டிக்கிறாங்க. டைமண்ட் கம்பி வேலி மட்டும் போட வேண்டியது வருங்க. 4 ஏக்கருக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 300 அடி வருங்க. பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க பூமி. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து வந்தாலும் பக்கமுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு வந்தாலும் பக்கமுங்க. மொத்த ஏரியா 4 ஏக்கராங்க. மிக மிக குறைவான விலைக்கு தான் இந்த பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பார்த்தா புல்லேறி கிடக்குதுங்க. ஒரு ரொட்டாவேட்டர் ஓட்டி விட்டோம்னா பூமி சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கு நல்லா செம்மண் பூமியாக இருக்குங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரி பூமி வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 33 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த பூமி பார்க்கணும் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 9751277783. நன்றி, வணக்கம்.